Welcome to Thanvika samayal.
இது வியாழக்கிழமை காலையில் நாங்கள் வெண்ணத்தாளி ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி ரெடியாக வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே சாமி வருவாங்க, அதனால வந்து நிற்கிறோங்க. அங்கேயே ஜூஸு மோரெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்க. பூசுகிற இலையில வெண்ணெய் வச்சு விற்பாங்க. வெண்ணெய் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. நம்ம எப்படி வேணாலும் வெண்ணெய் வாங்கி அடிக்கணும் சாமி மேலே. அதுதான் இந்த ஃபங்க்ஷனு. சாமி வந்து ஊர்வலமாக வரும், சாமி யானையும். இப்போ வெண்ணெய் வாங்கி அடிப்பாங்க. அதுக்காக தான் மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க பாருங்கள். நிறைய கூட்டம் எங்கே பார்த்தாலும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்கெல்லாம் ஏதோ மந்திரம் ஓதிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களும் நடந்து போயிட்டே இருந்தாங்க. இதை படிச்சுட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க. பின்னாடி யானை வந்துட்டு இருந்தது. இவங்க போய் முடித்ததும் அடுத்தது யானை வந்துட்டு இருந்தது. யானைக்கிட்டேயும் எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அப்புறம் குழந்தைங்கள தூக்கி அதில் உட்கார வச்சு இறக்கிட்டு இருந்தாங்க. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க யானைன்னு. சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதை தலையில் வைக்கும், காசு கொடுத்தோம்னா அப்படி தலையில் தும்பிக்கை வைக்கும். இதான் mannargudi கோவில் யானை. அடுத்ததாக பின்னாடி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க, செண்டை மேளம் போயிட்டு இருந்தது. அடுத்ததாக சாமி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. சாமி மேலே அடிக்கிறத விட அது உள்ள உட்காந்துருக்க ஐயர் குளிச்சேருவார் வெண்ணெயில். அந்தளவுக்கு நிறைய அடிச்சுட்டே இருப்பாங்க. அடிக்கிறதுல எங்கே விழுகுதுன்னு தெரியாது. இதை பாருங்கள், ஐயர் மேலையெல்லாம் ஒரே வெண்ணெய் தான். அதை எடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்படி போகிற வழியிலே அடிச்சுட்டே இருப்பாங்க எல்லோரும். இதுதான் இந்த வெண்ணெய்த்தாளி ஃபங்க்ஷனு. அடுத்தது நாளைக்கு வந்து தேர் இருக்குது. அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். இதை பாருங்கள், சாமி இப்படி தான் இருக்கும். இதுதான் ராஜகோபால சாமி. இது மேலே இந்த எவ்வளோ வெண்ணெய் போட்டிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட பின்பக்கம் இப்போ வரும் பாருங்கள் வீடியோவில். அதான் அதோட பின்பக்கம். இது வந்து முன்பக்கம். சாமியை மறைஞ்சிட்டு அந்தளவுக்கு வெண்ணெய் அடிச்சிருக்கிறாங்க நிறைய பேர். இதோ பின்பக்கமும் வெண்ணெயெல்லாம் நிறைய ஒட்டியிருக்கு. இது சாமியோட பின்பக்கம். இது பாதம்னு சொல்லுவாங்க, குழந்தை பாதமாக இது. இந்த பாதம் வச்சுருப்பாங்க. இதையும் சாமி கும்பிடுவாங்க எல்லோரும். அவ்வளோதான், இந்த வெண்ணெய்த்தாளி ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு அடுத்தது நாளைக்கு வந்து தேர் ஃபங்க்ஷனு, அதோட வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோலாம் பாருங்கள். Thank you.